கரகாட்டக்காரன் படம் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டடிக்க காரணம் இளையராஜாவின் இசை, காமெடி, பாடல்கள். இவற்றுடன் இன்னொரு முக்கியமான விஷயம் ராமராஜன் கனகா ஜோடி. அவ்வளவு அற்புதமாக இவர்களுக்குள் கெமிஸ்ட்ரி ஒத்துப்போனது. படத்தின் இயக்குனர் கங்கை அமரன். பாடலாசிரியர், இசையமைப்பாளர், இயக்குனர் என பல தளங்களில் தமிழ் சினிமாவில் முத்திரை பதித்தவர் கங்கை அமரன். கரகாட்டக்காரன் படத்தில் கனகா நடிக்க வந்தது எப்படி, அவர் தன்னை யாருனே தெரியல என்றது ஏன் என்று கங்கை அமரன் சொல்கிறார். எங்க வீட்டுக்கு பக்கத்து தெரு பானுபிரியாவை பார்த்தும் படத்துல கதாநாயகியாக்க மனசு வரல. அது ஒரு பிளஸ் தான். தேவிகா பொண்ணு கனகாவை பார்த்ததும் வீட்டில் காஃபி எல்லாம் சாப்பிட்டாங்க. என்னோட வைஃப் சொன்னதும் அந்த படத்துக்கு கனகாவை கதாநாயகியாக்கினேன். கனகாவை ஒரு முறை சன் சிங்கர் நிகழ்ச்சிக்காக கூப்பிட போயிருந்தேன். குண்டா ஒரு பொண்ணு வந்தாங்க. கனகாவை வர சொன்னா நீங்க வந்திருக்கீங்க யாருன்னு கேட்டேன். நான் தான் கனகான்னு சொன்னான். சொத்து பிரச்சனையின் போது கனகாவை சந்திக்க அவரின் வீட்டுக்கு போனேன். அப்போது கதவை பூட்டி கொண்டு திறக்கவே இல்லையாம். நான் தான் கங்கை அமரன்னு சொன்னேன். இங்கு அதெல்லாம் கிடையாது, கங்கை அமரன்லாம் யாருன்னு தெரியாது. அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் பாடி அனுப்புனேன். குடகுமலை காற்று, மாங்குயிலே என பாடல்களை எல்லாம் பாடி காட்டியும் பதில் வரவே இல்லை. ஃபோனை கட் பண்ணி விட்டாள். எனக்கு வேண்டிய பொண்ணு நம்ம வீட்டிலேயே இருக்கலாம்னு கூட அழைச்சிட்டு போகலாம்னு நினைச்சேன். ஆனால் எதுவுமே நடக்கலை என்கிறார் கங்கை அமரன். அவரது தந்தை சொத்தையெல்லாம் அபகரிக்க பார்த்தார் என்றும் தந்தைக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயே கனகா இருந்தார் என்றும் சொல்கிறார் கங்கை அமரன். அது மட்டுமல்லாமல் சொந்த பிரச்சனையில் எல்லாம் நாம் தலையிட முடியாது என்றும், ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணு என்றும் கங்கை அமரன் சொல்கிறார்.